திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவூரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்கலான்னா ஒரு அற்புதமான தலைப்பு. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் எவ்வளவோ அற்புதங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நான்காம் இடம் ஏழாம் இடம், அதாவது நான்காம் இடமும் ஏழாம் இடமும் நமக்கு வரம் அப்படின்ற அமைப்பில் நம்ம பார்க்கலாம். இந்த நான்காம் இடம் ஏழாம் இடம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, நமக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கும் ஜோதிடத்தை பற்றி தெரியாதவர்களுக்கும் அதை கொஞ்சம் தொட்டுட்டு தான் வந்திருப்பாங்க ஜோதிடத்தை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உதயமானது. இதில் நிறைய நிறை குறைகளும் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்புனவங்களுக்கும் நம்பாதவங்களுக்கும் இந்த ஜோதிட சாஸ்திரம் பிரித்து எதையும் தருவது இல்லை. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தரும் பலன்களை, நல்லதையும் சரி கெட்டதும் சரி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமக்கு மிகவும் தேவையான இந்த மானிட வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று இந்த வளர்ந்து வரும் இந்த உலகத்தில் இன்று இன்றியமையாத ஒரு சில விஷயங்கள் இந்த மா இந்த மானிட வாழ்வுக்கு தேவைப்படுகிறது. கல்வி அறிவு, தான் இருப்பதற்கு உண்டான ஒரு நிலையான இடம், நான்கு பேர் பார்க்கும் பொழுது நமக்கு நாம் இருக்கும் நிலை கொஞ்சம் உயர்வான நிலை, ஒரு கௌரவமான இடத்தில் இருக்க வேண்டும். அது எந்த நிலையில் வேணாலும் அது உயர்த்திக்கலாம். கல்வி அறிவினால் உயரும், கடின உழைப்பினால் உயரும். இப்படி நிறைய அமைப்புகள், அதில் பாகுபாடுகள், பல பிரிவுகள் இருக்கு. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நான்காம் இடம்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடம் வந்து மிகவும் அற்புதமான இடம். அந்த இடத்தை தான் நமது ஜோதிட சாஸ்திரம் கல்வி ஸ்தானமாக நிர்ணயம் பண்ணி நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. கல்வி ஸ்தானமாக மட்டுமல்ல, தாய் ஸ்தானம், சுகஸ்தானம், மண், மனை, வாகனம் போன்றவற்றை குறிக்கக்கூடிய இடமாகவும் அந்த நான்காம் இடம் உள்ளது. இந்த நான்காம் இடத்து கிரகத்தில் அது தவறான முறையில் பாபகிரக தொடர்பு பெற்றிருந்தால் அது கெட்டுடும். என்னதான் ஒரு மனிதனுக்கு கெட்டு போய் அமைந்திருந்தாலும் இன்னொரு விஷயம் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. தாய் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய அந்த நான்காம் இடம் மிகவும் ஒரு அற்புதமான இடமாக கருதப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அதை மையமாக வச்சு தான் நான்காம் இடமும் இந்த தலைப்பு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது ஏழாம் இடம் எனும் சொல்லப்படக்கூடிய கலஸ்தரஸ்தானம். இதுவும் மிகவும் அற்புதமான இடம். ஒரு ஆணா இருக்கும் பட்சத்தில் ஜாதகத்தில் லக்னத்துக்கு நேர் எதிர்ம நேர் எதிரான வீடு ஏழாம் இடம். தன்னில் சரிபாதியா வரக்கூடிய அமைப்பு ஒரு பெண்ணுக்கு. ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்திலையும் அந்த அமைப்பு தனக்கு லக்னத்துக்கு நேர் எதிர் வீடான ஏழாம் இடம், தனக்கு சரிபாதியான வரக்கூடிய கணவன், இப்படி குறிக்கக்கூடிய அந்த இடம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடம் எல்லோருக்கும் சரியா அமைஞ்சிராது. எங்கேயாவது யாருக்காவது ஒரு இடத்த ஒரு சில தவறான ஒரு அமைப்புல அமைஞ்சிரும். அப்படி அமைஞ்சிடுச்சுன்னா மிகவும் கஷ்டமா இருக்கும் அவங்களுடைய எதிர்காலம். அப்படிதான் அந்த ஏழாம் இடம் வந்து இடம்பெற்றிருக்கு, கலஸ்தரஸ்தானம். இதை இரண்டையும் மையமாக வச்சு நான்காம் இடமும் ஏழாம் இடமும் நமக்கு கிடைக்கும் வரம். இது ரெண்டும் ஒருத்தருக்கு ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் சரியா அமைஞ்சிடுச்சுன்னா, அதாவது தாய் ஸ்தானம், தாய் என்ற அந்த இடம் நான்காம் இடம், அதில் வரக்கூடிய மண், மனை, வாகனம், கல்வி. அடுத்து ஏழாம் இடம் பொதுமக்கள் தொடர்பு, வெளியுலக தொடர்பு, இன்னும் மனைவி ஆணாக இருக்கும் பட்ச மனைவி, பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஒரு கணவன், இப்படி அமையக்கூடிய அந்த இடம். இப்படி அமைஞ்சிருச்சுன்னா அந்த ஜாதகனை அந்த ஜாதகத்துக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏராளமாக இருக்கும். அப்படிதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நான்காம் இடத்தை பற்றி பல பேர் பல பாடல்கள் சொல்லியிருந்தாலும் ஒரு பாடல் ஒன்று சொல்கிறோம் கேளுங்க. நான்காம் இடமதுவோ நற்றாய் சுகமுடன் பான்மை மனைவீடு வாகனமும் பகருமே, ஏழாம் இடமதுவோ ஏதுமிலம் பெண்டாட்டி வாழும் துணையாகும் வாழ்வின் நெறியாமே என்றான் சார். அதாவது பாருங்க, அந்த பா பாடல்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான்காம் இடமதுவோ நற்றாய் சுகமுடன் பான்மை வீடு மனை வீடு வாகனம் பகருமே என்றான். அதாவது நான்காம் இடத்துல தான் வந்து சுகமான அந்த இடம், சுகம் கொடுக்கக்கூடிய இடம், மண் மனை வாகனம் வீடு இதெல்லாம் அந்த இடம்தான் தரும் நமக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நான்காம் இடம் எதுவோ நற்றாய் சுகமுடன்றான். அதாவது இதெல்லாம் இருந்தாதான் ஒரு மனிதனால சுகமாக இருக்க முடியுன்ற அமைப்புல அந்த பாடல் ஆரம்பிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு போயிடுறாங்க. ஏழாம் இடம் எதுவே எதுமிலம் பெண்டாட்டி வாழும் துணையாகும் வாழ்வின் நெறியாமைன்றான். நமது வாழ்க்கையில ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்துல ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்துல தன்னுடைய வயதின் சரிபாதிக்கு அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு வயதுக்கு மேல ஒரு ஆணுக்கா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கா இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து அவங்க வந்தாதான் அந்த வாழ்க்கை நெறியாகும் முறையாகும் இந்த வரியில சொல்லப்பட்டிருக்கு. இல்லைன்னா ஏனோ தானோன்னு இருப்பான். கிராமத்துல வந்து நீங்க கிராமத்துல இல்லை இப்பயும் பார்க்கலாம், திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல ஒரு பொறுப்பு இருக்காது. ஏனோ தானோன்னு இருப்பாங்க. ஆமா எப்ப வீட்டுக்கு போனா என்ன, எப்போ வந்தா என்ன, அப்புறம் நீ கண்கூடவே பார்க்கலாம். ஆனால் திருமணம் ஆனவங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட வரையறை வீட்டுக்கு போகணுன்ற அந்த ஒரு சிந்தனையோட இருப்பாங்க. ஏன்னா அப்படிதான் இருந்தாகணும் அவங்க. அது வந்து ஒரு வரைமுறை ஒரு நெறிமுறைன்னு ஆகும் கூட. அது நல்லது தானே. நம்மளை வந்து நெறிமுறைப்படுத்துறது, ஒரு வரைமுறைப்படுத்துறது. தன்னுடைய வாழ்வு பான் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஒரு ஆணுக்காக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்காக இருந்தாலும் ஒரு துணை இன்னும் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த வாழ்க்கையே நெறிமுறையாக ஆகும். ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் முறையை அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து வாழ்வாங்கன்ற ஒரு முறையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. நான்காம் இடம் எதுவோ நற்றாய் சுகமுடன் பான்மை மனைவீடு வாகனமும் பகருமே, ஏழாம் இடம் அதுவோ ஏதுமில பெண்டாட்டி வாழும் துணையாகும் வாழ்வின் நெறியாமைன்னு ஷார்ட்டா அந்த பாடல் முடியுது. இப்படி ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது இந்த நான்காம் இடத்தை பற்றி பேசணும்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாங்க. அதில் எவ்வளோ ஒரு இந்த ஒரு ஒருத்தனுக்கு மண் மனை வாகனம்லாம் இருக்கிறது வந்து அப்பேற்பட்ட விஷயம். அது அடுத்தாப்புல வந்து அமையக்கூடியது. பிறந்து வளர்ந்து அவன் வந்து நோய் நொடி இல்லாமல் அவனை காத்து ஒரு உலக நடப்புகளை காட்டி வளர்க்குற அந்த தாய், அந்த தாய் நல்லபடியாக அமைஞ்சிட்டா அவனை கையில் பிடிச்சிக்க முடியாது. எப்படியா இருந்தாலும் எந்த ஒரு நிலையிலையும் அந்த தாயோட அந்த ஸ்தானம் மிகவும் புனிதமாகத்தானே கருதப்பட்டது. எவ்வளவோ அறிஞர்கள் எவ்வளோ கவிஞர்கள் தாயை பற்றி எவ்வளோ ஒரு பாடல்கள் பாடியிருக்காங்க இல்லையா? அப்படிதான் தாய் ஸ்தானத்தை அந்த இடத்த ஒரு அற்புதமான ஒரு இடமா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது இல்லைங்களா? அந்த தாய்க்கு வந்து அந்த தாய் ஸ்தானம் இதில் வந்து ஆரம்ப கல்வியாக கொடுக்கக்கூடிய அந்த இடம், வீடு நிலத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடம், இப்படிலாம் வரக்கூடிய அந்த இடத்துல தான் ஒரு தாயோட மதிப்பும் ஒரு குடும்பத்தில் என்னதான் வந்து தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய பிறந்த குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறன்ற அந்த நினைப்பு இருக்குல்ல, அது வந்து யாருக்குமே வராது இல்லையா? அந்த தாய்க்கு மட்டும்தான் வரும். ஏதாவது எங்கேயாவது ஒரு இடத்த வெளில போயிருக்காங்க, ஏதாவது அவங்களுக்கு வந்து கிடைக்கிது, ஏதாவது ஒரு உணவுப் பொருளை வச்சுக்கோங்களேன் கிடைக்கிதுன்னா அவங்க அந்த நேரத்தில் அதை சாப்பிட கூட மாட்டாங்க. ஐயோ, இது வந்து நம்ம வீட்டில் நம்ம குழந்தைக்கு பிடிக்குமே, பையன் விரும்பி சாப்பிடுவானே, நம்ம பொண்ணு விரும்பி சாப்பிடுவாங்கன்னு அது வந்து முழுசாக கூட அவங்க வந்து சுவைச்சு பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு அமைப்பு முடிஞ்சால் அதை வந்து பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வர அளவுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவத்தில் தான் ஒரு தாயோட நிலை இருக்கும் இல்லைங்களா? அப்பேற்பட்ட இடம்தான் அந்த தாயோட நிலையாக அமைஞ்சிருக்கும். அப்படிதான் அந்த நான்காம் இடத்துக்கு மிகவும் முக்கியத்துவம். கல்வி, மண், மனை, வாகனம்லாம் அப்புறம்தான். அதுக்கு முன்னாடி ஒரு தாய் ஒரு தன்னுடைய தாய் தன் மகனை எப்படி வளர்க்கிறாள்ன்றது தான் அந்த ஒரு அமைப்பாக அந்த இடத்தை மிகவும் அற்புதமாக கொடுக்கப்படக்கூடிய அந்த இடம் இருக்கணும். இருந்தால்தான் அந்த அந்த தாய்க்கு பிறந்த குழந்தை அந்த அவன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்காலத்தில் மிகவும் ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும். அதுதான் மாதாவை குறிப்பதுவே நான்காம் வீடாம் மகிழ்ச்சி தரும் மனையோடு வாகனமும் ஆகும் தீதிலா சந்திரனும் அங்கே பலமாய் நிற்க பலமாய் நிற்க தெய்வ நிகர் தாயன்பு கிட்டும் என்றே செப்புன்றான் சார். அதாவது மாதா அந்த அம்மாவை அந்த அர்த்தம் வந்து நான்காம் இடத்துக்கு ஒரு பாடல், ஒரு அற்புதமான அந்த பாடல்ல பாருங்க. மாதாவை குறிப்பதுவே நான்காம் வீடாம் மகிழ்ச்சி தரும் மனையோடு வாகனமும் ஆகும் தீதிலா சந்திரனும் அங்கே பலமாய் நிற்க தெய்வ நிகர் தாய் அன்பு கிட்டும் என்று செப்புன்றான். அதாவது அந்த இடம் சந்திரன்னா தாயின் தாய்காரகன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா நம்ம ஜோதிட சாஸ்திரம். சந்திரனுக்கு தாய்காரன் என்ற அந்த உரிமையை வழங்கியிருக்கு இல்லையா ஜோதிட சாஸ்திரம். அந்த சந்திரன் தீதிலா சந்திரனும் அங்கே பலமாய் நிற்க அப்படின்றான். அதாவது நான்காம் இடத்தோடு பலமாய் ஒன்றி இருக்கணும்ன்றான். அப்படி ஒன்றி இருந்துட்டு அந்த சந்திர பகவான் அந்த ஜாதகனுக்கு தெய்வ நிகர் தாயன்பு, அதாவது தெய்வத்திற்கு நிகரா சொல்லப்பட்டிருக்க அந்த தாயன்பு கிடைக்கும் அந்த ஜாதகனுக்கு. நூத்துல ஒரு தொண்ணூறு பேருக்கு இந்த ஒரு அன்பு கண்டிப்பா இருக்கும். அது பத்து பேர் தான் ஏதாவது ஒரு விதத்துல எங்கேயாவது தடமாறி போறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்பட்டிருக்கும். நம்ம கண்கூடாவே இக்காலத்துல பார்க்குறோம், எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், எவ்வளோ செய்திகளில் காதுல வாங்குறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்குல்ல. இந்த மாதாவை குறிப்பதுவே நான்காம் வீடாம் மகிழ்ச்சி தரும் மனையோடு வாகனமும்ன்றான். முதல்ல மாதா, முதல்ல தன் தாயை தான் குறிக்குது அந்த இடம். அதுக்கு அப்புறம்தாங்க மகிழ்ச்சி தரும் மனை வாகனம் ஆகும்ன்றோம். அதுக்கு அப்புறம்தான் ஒரு நல்ல தாய் அமைஞ்சு அவங்க நல்ல முறையில் வளர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மனையோடு வாகனமும் ஆகும் தீதியிலா சந்திரனும் அங்கே பலமாய் நிற்க. அதுக்கு சந்திரன் உறுதுணையா இருக்கணும்ன்றான். சந்திர பகவான் உங்க ஜாதகத்துல உறுதுணையா இருந்துட்டார்னா உங்களை அடிச்சிக்க முடியாது. தெய்வ நிகர் தாய் அன்பு கிடைக்கும். அந்த ஒரு அன்பு இருந்துட்டாலே போதும், நீங்க எதை வேணாலும் சாதிக்கலாம். அந்த ஜாதகன் ஒரு ஆணாக ஒரு ஆண் ஜாதகமா இருந்தாலும் ஒரு பெண் ஜாதகமா இருந்தாலும் இதுதான் வந்து உண்மையா இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது இல்லையா? அப்பேற்பட்ட தாய் அமையணுங்கிறது மிகவும் தெய்வம் தான். அதுக்கு நமக்கு ஒரு வரம் அமைஞ்சிருக்கணும். அதைத்தான் நான்காம் இடம் ஏழாம் இடமும் என்ற வரம் நமக்கு வேணும். அப்படி இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, நமக்கு அமைய போகிற அந்த ஏழாம் இடம் ஒரு ஆணா இருந்தா அந்த ஏழாம் இடம் அதுக்கு அப்புறம் அவங்க ஒரு தாய்மை அடைந்த பிறகு அவங்களோட ஆக்டிவேஷனை பாருங்க, உங்களெல்லாம் வந்து ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவாங்க. அதுக்கு அந்த குழந்தைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போது ஒரு பெண் தாய்மை அடைந்த பிறகு அவளோட அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் பாருங்க, ஒரு சுயநலம் இல்லாத ஒரு பொதுநலத்தோடு வாழ்வாங்க. எல்லாமே தன் குழந்தைக்கு தான் வேணும், எல்லாமே தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல தன் குழந்தைக்கு வேணுன்ற அந்த அமைப்பு அந்த பக்குவம் தானாக வந்து. அப்போது அந்த தாய்க்கு எவ்வளோ ஒரு அந்த தாய்மைக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க இல்லையா? அதுதானே உண்மை. அப்படித்தானே நடந்துக்கணும். நீங்கள் அனுபவத்தில் பார்த்துருப்பாங்க, திருமணமானவங்க எத்தனை பேர் இதை கேட்கலாம், உங்களை அனுபவத்தில் அது தெரியும். க திருமணமான பிறகு கொஞ்ச நாளைக்கு தான் அவங்க மனைவி உங்கள்கிட்ட அந்த ஒரு அன் எப்போதுமே அன்பு இருக்கும். ஆனால் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அன்பு கொஞ்சம் பங்கு பிரித்து தர மாதிரி ஆகிடும். அந்த குழந்தைக்கு தான் முதலிடம், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஏற்படும். நீங்கள் கண்கூடாவோ பார்த்துருப்பீங்க, அனுபவத்தில் கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த அமைப்பில் தான் அந்த ஜாதகம் அந்த நான்காம் இடத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவமாக இருக்கும். இந்த நான்காம் இடம் நல்லா இருந்தால் தான் மற்ற விஷயமும் நடக்கும். அதாவது வாழ்க்கை துணைன்றது அது அதுக்கப்புறம் வரக்கூடியது. ஆனால் அந்த நான்காம் இடம்ன்ற அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த தாய் ஸ்தானம், அந்த தெய்வ நிகராக இருக்கிற அந்த தாய் சந்திரன் நல்லா இருந்ததுன்னா நல்ல ஒரு தாய் அன்பு கிடைக்கும். தாயினால் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது அந்த ஜாதகனுக்கு வந்து சேரும். நல்ல கல்வி கிடைக்கும். நான்காம் இடம் நல்லா இருந்தால் நல்ல மண்மனை வாகனங்கள் கல்வி நிலைக்கு அப்புறம் கிடைக்கும். நல்ல உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. சுகஸ்தானன்றது உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தானே சுகஸ்தானத்துக்கு வழியே கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா எப்படி? அது நான்காம் இடம் என்பது இதயத்தை குறிக்கக்கூடியது. இது அந்த இதயமும் வந்து வலிமையான முறையில் நல்ல வலுவாக இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்கு நான்காம் இடம் மிகவும் முக்கியம். அந்த நான்காம் இடம் ஏதாவது ஒரு வகையில் பழுதாக இருந்ததுன்னா எல்லா எங்கேயாவது ஒரு வகையில் நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்குன்ற அமைப்பில் இந்த நான்காம் இடம் இருக்குது.
நம்ம அடுத்தது அப்படியே ஜம்ப் ஆகி ஏழாம் இடத்துக்கு போயிடலாம். ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு துணை கண்டிப்பாக வேணும். அந்த துணை இருந்தால் தான் வாழ்க்கையே நெறிபட இருக்கும். ஒரு அமைப்பில் வந்து நல்ல ஒரு அமைப்பாகவும் நல்ல ஒரு வரைமுறையோட வாழ்வியல் முறையும் கிடைக்குன்றது நம்ம முதல் பாட்டிலே பார்த்துட்டோம் இல்லையா? வாகனமும் பகருமே ஏழாம் இடம் அது ஏதுமிலும் பெண்டாட்டி வாழும் துணையாகும் வாழ்வின் நெறியாமை என்றான். ஏழாம் இடம் அதுவோ ஏதுமிலும் பொண்டாட்டின்றான். ஏதுமிலும் பெண்டாத இளம் மனைவி வாழும் துணையாகும், இளம் மனைவி வாழும் துணையாகும் வாழ்வு நெறியாமை என்றான். அதாவது ஒரு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மனைவி கூட அந்த இணைந்து அந்த குடும்பத்தை நடத்தும் போது தான் நல்லது கெட்டது அந்த சமுதாயத்தில் ஒரு மனிதனாகவே நீ அங்கீகரிக்கப்படுவ. அது வரலையும் அதை ஒன்றும் மதிக்க மாட்டாங்க. ஏய் அவனும் ஒரு குடும்பஸ்தன் தான்டா அப்படின்னு ஒரு அமைப்பு வரும். திருமணத்துக்கு பிறகுதான் அது கிடைக்கும். இல்லைன்னா இரண்டாம் பட்சம்தான் நீங்கள், உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. அதை தான் இந்த ஒரு அமைப்பில் சொல்கிறான். வாழும் துணையாகவும் வாழ்வில் நெறியாமைன்னு முடிச்சிருக்கான். நல்ல ஒரு பாடல் விளக்கம், மிகவும் ஒரு அருமையான பாடலாக இது இருக்குது. இந்த அமைப்பில் தான் அந்த ஏழாம் இடம் ரொம்பவும் வலுவாக இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். அந்த ஜாதகம் மனைவியின் குணம் அழகு கிடைக்கணும்னா அந்த ஏழாம் இடம் ரொம்பவும் அருமையாகவும் அந்த ஏழாம் இடத்து கிரகமும் நல்ல ஒரு அமைப்போடும் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். உடல் உறுப்புல வந்து இடுப்பு இடுப்பு பகுதியாகவும் சிறுநீரகமாகவும் அது குறிக்கப்படக்கூடிய அந்த ஏழாம் இடம் மிகவும் அற்புதமான இடமாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ தூரம் வந்து பாதியில் எங்கேயாவது சறுக்கிடும், ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? இந்த சுப கிரகங்களும் பார்க்கணும். இந்த இரண்டு இடங்களையும், நாலாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும். அதாவது குரு என்பது ஒரு சுபகிரகம், சுக்கிரன் என்பது ஒரு சுபகிரகம், வளர்பிறை சந்திரன் என்பது ஒரு சுபகிரகம், தனித்த புதன் என்பது ஒரு சுபகிரகம். இப்படித்தான் யோகம். இந்த கிரகங்கள் தான் ஒரு ஜாதகத்தில் யோகத்தை தரும். இல்லைன்னா யோகம் கிடைக்காது, ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது சறுக்கிடும். அப்படி ஒரு அமைப்பு தான் இருக்கும் இல்லைங்களா? அப்படி அமையும் பொழுது இந்த ஜாதகத்தில் நான்காம் இடம் கல்வின்றது ரொம்ப முக்கியம். ஏழாம் இடம் இல்லைன்னா கூட நமக்கு வந்து வாழ்நாள் பாதிக்கு அப்புறம் மிகவும் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய இடமா இருக்கும். அதான் ஏழாம் இடமே இல்லாள் இடமாகும் வாழ்வின் பாதியாய் வருவாள் அவளே கோல்நிலை சுபமாய் அமர்ந்திட பெற்றால் பாருலகில் இன்பமெல்லாம் இல்லால் கிட்டும், இல்லாலால் கிட்டும்ன்றான். பார்த்துங்க, அதாவது இந்த உலகத்துல அந்த திருமணத்துக்கு பிறகுதான் எல்லா இன்பமும் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழாம் இடமே இல்லால் இடமாகும், வாழ்வின் பாதியாய் வருவார். பாதியில வருவா, வந்ததுக்கு அப்புறம்தான். பாதினா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதாவது ஒரு வயதுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயதுக்கு அப்புறம் தானே கல்யாணம் திருமணம் கை கூடுது. இப்போ வந்து நாற்பதுக்கு மேலே போயிடுச்சு. அது அப்புறம் அது வந்து ஒரு சில ஜாதகத்து அமைப்பை பொறுத்து ஏழாம் இடமே இல்லால் இடமாகும், வாழ்வின் பாதியாய் வருவாள் அவளே கோல்நிலை சுபமாய் அமர்ந்திட பெற்றால் பாருலகில் இன்பமெல்லாம் இல்லாளால் கிட்டும்ன்றான். அதாவது நம்ம ஜாதக கட்டத்துல நமக்கு சாதகமா ஜாதகத்துல கிரகங்கள் அமைஞ்சிடுச்சுன்னா திருமண வாழ்வும் இனிக்கும். அருமையா இந்த பாருலகில் உங்களுக்கு கிடைக்காத இன்பமெல்லாம் கிடைக்கும்னு இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கு. அருமையான பாடல். ஏழாம் இடமே இல்லால் இடமாகும், வாழ்வின் பாதியாய் தான் வருவா, அவளே கோல்நிலை சுபமாய் அமர்ந்திட பெற்றால் பாருலகில் இன்பமெல்லாம் இல்லாளால் கெட்டும்ன்ற அமைப்புல அந்த ஏழாம் இடத்தை சொல்லியிருக்கான். ஏழாம் இடம் வந்து மிகவும் அற்புதமான அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் நமது வாழ்க்கையே நெறிமுறை, ஒரு வரைமுறை, ஒரு வாழ்வியல் முறையும் கரெக்டாக வரும்ன்றத ஒரு அமைப்பு அந்த ஏழாம் இடத்துக்கு அப்புறம் தான். அதுக்கு சுக்கிரன் ரொம்பவும் கை கொடுப்பாரு. சுக்கிரன் எங்கேயாவது பிசகி உக்காந்துருந்தா, தவறாக உக்காந்துருந்தா ரொம்பவும் தப்பாயிடும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு அமைப்புல தான் இந்த ஏழாம் இடமும் இருக்கும். ஆக மொத்தத்தில் நமக்கு இந்த ஏழாம் இடமும் நான்காம் இடமும் நமக்கு ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் நமக்கு கிடைக்கின்ற வரம். இந்த ரெண்டுமே ஒரு தாயும் ஒரு ஆணாக ஆணா ஆணாக இருக்க பட்சத்தில் தாயும் தாரமும் நல்லபடியாக அமையணும். ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அதான் அமையணும். ஏன்னா நல்லது கெட்டதெல்லாம் முதல்ல சொல்லி தர்றது அம்மாவாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வரைமுறைப்படுத்துறது நெறிமுறைப்படுத்துறதுலாம் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தனக்கு வரக்கூடிய ஒரு மனைவியாக இருந்தால் ஒரு கணவனாகவும், ஒரு கண ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மனைவியாகவும் இருக்கணும். அப்போ தான் அந்த வாழ்க்கை வந்து சிறப்புடையதாக இருக்கும் என்று சொல்லி நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இதுவரை இந்த பதிவில் உங்களுக்கு பிடித்தது பிடிக்காத எதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் சந்தேகங்களும் இதில் தீர்க்கப்படும். நன்றி, வணக்கம்.